நாம வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நவீன காலத்து பிரச்சனைகளுக்கெல்லாம் விடை 2000 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த காலத்துல அரசியல் குழப்பம், சமூக அநீதி, தனிமனித மன அழுத்தம் போன்றவைகளுக்கு தீர்வு முன்கூட்டியே எழுதி வைத்துள்ளார்கள் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், நாம் தேடும் விடைகள் சங்க இலக்கியங்களில் ஒளிஞ்சிருக்கு. சங்க இலக்கியம்னா ஏதோ செய்யுள் பாட்டுன்னு மட்டும் நினைக்காதீங்க. அது நம் முன்னோர்கள் நமக்கு விட்டுட்டு போன ஒரு சர்வைவல் கைடு. இன்றைய வீடியோல அந்த பழமையான சங்கத்தமிழ் அறிவு எப்படி இந்த நவீன காலத்துல நம்முடைய சவால்களை சமாளிக்க உதவ போகுதுன்னு பார்க்க போறோம். இது வரலாறு மட்டும் இல்ல, நம்ம எதிர்காலத்துக்கான வரைபடம். முதலாவதா தலைமைத்துவம். இன்னைக்கு அரசியல்வாதிகள் மேலையும் சில கார்ப்பரேட் தலைவர்கள் மேலையும் நமக்கு பெரிய அதிருப்தி இருக்கு. அதிகாரம்னா அகங்காரம்னு ஆகிப்போச்சு. ஆனா புறநானூறு என்ன சொல்லுது தெரியுமா? நெல்லும் உயிரன்றே, நீரும் உயிரன்றே, மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். புலவர் மோசிகீரனார் பாடுறாரு, நெல்லோ நீரோ மக்களின் உயிர் இல்லை, ஒரு நல்ல அரசன்தான் மக்களோட உயிர்னு சொல்றாரு. அதாவது ஒரு தலைவன் என்பவன் தன் அதிகாரத்தை விட மக்களோட நலனை தன் உயிரை விட மேலா நினைக்கணும். இதுல இந்த நவீன காலத்துக்கான பாடம் என்ன? அரசியல்லையும் சரி, உங்க ஆபீஸ்லயும் சரி, வெறும் பவர் முக்கியமில்ல, பொறுப்புணர்வும் அறமும் தான் உண்மையான தலைமைத்துவம். அடுத்தது ரொம்ப முக்கியமானது உறவுகள். இன்னைக்கு வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம்ல வாழ்ற நமக்கு ஆயிரக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் மனதளவில் தனிமையில தான் இருக்கோம். எமோஷனல் கனெக்ஷன் குறைஞ்சிட்டே வருது. Agananooru, குறுந்தொகை பாடல்கள் காட்டுற காதல் மற்றும் நட்பு சும்மா சினிமாத்தனம் கிடையாது. அதுல ஒரு ஆழமான புரிதல் இருக்கும். குறிப்பா யாயும் ஞாயும் யாராகியரோ செம்புலப் பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவேன்னு சொல்ற அந்த ஆழமான பிணைப்பு இன்றைய ஸ்வைப் அண்ட் டிலீட் கலாச்சாரத்துல நமக்கு ரொம்பவே தேவை. சங்கத் தமிழர்கள் தனிமனித ஒழுக்கத்தை ஒரே வார்த்தையில சொன்னாங்க, அதுதான் அறம். சிக்கலான இந்த நவீன உலகத்துல எது சரி எது தவறுன்னு முடிவெடுக்க தெரியாம திணறும்போது இந்த அறம்தான் நமக்கு ஒரு திசை காட்டி. மூணாவது மிக முக்கியமான விஷயம் சுற்றுச்சூழல். இப்ப நாம 2026ல கிளைமேட் சேஞ்ச், புவி வெப்பமடைதல்னு பயந்து நடுங்கிட்டு இருக்கோம். ஆனா சங்கத் தமிழர்கள் வாழ்வியலே இயற்கையைச் சார்ந்துதான் இருந்தது. நிலத்தை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு 5 வகையா பிரிச்சு ஒவ்வொரு நிலத்துக்கும் ஏத்த மாதிரி தொழில்களையும் வாழ்க்கையையும் அமைச்சுக்கிட்டாங்க. வளங்களை சுரண்டாமல் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தாங்க. இதைத்தான் இன்னைக்கு நாம சஸ்டெயினபிள் லிவிங் அப்படின்னு புதுசா பேசிட்டு இருக்கோம். அதே நேரத்துல வணிகத்துல மிகப்பெரிய உச்சத்தை தொட்டவங்க அவங்க. பட்டினப்பாவை போன்ற நூல்கள்ல எப்படி நேர்மையா வணிகம் செய்யணும்னு தெளிவா இருக்கு. உலகமயமாக்கல் காலத்துல நம்முடைய வேர்களை தொலைக்காமல் எப்படி முன்னேறுவதுன்னு இது நமக்கு சொல்லித் தருது.
சோ ஃப்ரெண்ட்ஸ், சங்க இலக்கியம்ங்கிறது வெறும் பரீட்சைக்கு படிக்கிற பாடம் இல்ல, அது நம்முடைய முன்னோர்களின் அனுபவ அறிவு. 2026ல நமக்கு வர்ற பல பிரச்சனைகளுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே தீர்வு இருக்கு. இதை நாம சரியா புரிஞ்சுகிட்டு நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சங்க இலக்கியத்துல உங்களுக்கு பிடித்த வரி எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.